Stores இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா மயில் அவங்க வாழ்க்கையை நினைச்சு புலம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. என்னதாண்டி பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ராஜி போய் டியூஷன் எடுக்கிறதுக்கு மாமா சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். பரவாயில்லையே, அந்த ஆளாக்கு பேசி பேசி அவங்க மாமாவை மாத்திடுச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க தங்கமயிலோட அம்மா. இப்ப அது பிரச்சனை இல்லம்மா, படிச்சுட்டு நீ எதுக்கு சும்மா இருக்கிற, நீயும் வேலைக்கு போகணும்னா போ அப்படின்னு சொல்லிட்டாரு மாமா அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். வேலைக்கு போகணும்னா தானே போ சொன்னாரு, மத்தபடி இந்த பேச்சை 2 நாளையிலே அவங்களே மறந்துடுவாங்க, இதை நினைச்சுலாம் டென்ஷன் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க மயிலோட அம்மா. இதுக்கிடையில இப்போ சரவணன் ரொம்ப பாசமா மயில்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அப்பா தான் உன்னை வேலைக்கு போக சொன்னார்ல, நீ போக வேண்டியதானே அப்படின்னு சொல்றாரு. நான் வேலைக்கு போகணும்னு நினைச்சிருந்தா எங்க வீட்டுல இருக்கப்பே போயிருப்பேன் இல்லைங்க, எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லைங்க, எனக்கு குடும்பத்தை பாத்துக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு சமாளிக்கிறாங்க தங்கமயில். மத்தியானமானா உங்களுக்கு சாப்பாடுலாம் நான் வீட்டுல இருந்தாதான் கொண்டு வர முடியும், அது உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீ எனக்காக சாப்பாடு கொண்டு வரதெல்லாம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்றாரு சரவணன். ஆனா அப்பா சொல்லி நீ வேலைக்கு போனேன்னா எனக்கு அதை விட அதுதான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. நீ வேலைக்கு போறதா இருந்தா எந்த வேலைக்கு போவ அப்படின்னு கேக்குறாரு சரவணன். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க மயில. இடையில செந்தில் உட்காந்து இப்போ மொபைல பாத்துட்டு இருக்கிறாரு. என்னங்க 5 நிமிஷம் டைம் கிடைச்சாலும் உங்களை படிக்க தானே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. செந்தில் சொல்றாரு, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் எந்த மாதிரி கேள்வி வந்துச்சுன்னு நான் மொபைல்லே படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். பரவாயில்லங்க நீங்க படிங்க, நான் ஒரு ஓரமா தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. கொஞ்ச நேரம் என் கூட பேசு அப்படின்னு சொல்றாரு செந்தில். முன்னாடிலாம் அப்பா பேசுவாரு, அதை மட்டும் தான் நாங்க கேட்டுட்டு இருந்தோம், இப்ப நீங்க பேசுறதையும் அப்பா கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு செந்தில். ராஜிக்கு மயில் அன்னைக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீ தான் மொத ஆளா போய் நிக்கிற அப்படின்னு சொல்றாரு செந்தில். உண்மையாவே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு செந்தில். இதுக்கிடையில கோமதி கோலம் போட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா இருமுறதை பாக்குறாங்க. மழையில நனைஞ்சிட்டதுனால இருமல் வந்துருச்சுன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. மீனாட்ட கொடுத்து கோவில் பிரசாதத்தை கொடுக்க சொல்றாங்க கோமதி. கோமதியோட அண்ணன் இப்போ அங்க வந்துடுறாரு. அவங்க அம்மாட்ட சண்டை போடுறாரு. இவ்ளோ சொல்லியும் அந்த வீட்டுல இருந்து உனக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு தான் இருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாரு. பாண்டியன்மே இப்ப அவங்க வந்துடுறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில ராஜி பாண்டியனுக்கு நன்றி சொல்றாங்க. என் வீட்டுல இருக்கிறப்ப நான் ஒரு விஷயத்த செய்ய சொல்லி எங்க வீட்டுல கேட்டேன், ஆனா எங்க வீட்டுல முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்னோட மனசை புரிஞ்சு எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன உங்களோட சொந்த பொண்ணு மாதிரி நடத்துறீங்க மாமா, அதுக்கும் நன்றி மாமா அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னடி அண்ணனை வெறுப்பேத்துற மாதிரி பேசுறியா அப்படின்னு கேக்குறாங்க கோமதி. ராஜி சொல்றாங்க, அப்புறம் என்ன சித்தப்பா எப்ப பார்த்தாலும் மாமாட்ட சண்டை போட்டுட்டே இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க. மாமா எவ்வளவு நல்லவர்னு அவங்களுக்கும் புரியணும்ல அப்படின்னு சொல்றாங்க ராஜி. கதிர்ட்ட இப்போ மீனா ராஜி பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவதான், ஆனா அதுக்காக இந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா என் வீட்டு ஆளுகளை பத்தி தான் நான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராஜி கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம வீட்டு ஆளுகளுக்காக அவங்க வீட்டு ஆளுகளை லெஃப்ட் அண்ட் ரைட்ல வாங்குறா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டா கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.